காங்கிரஸ் கட்சியில இருக்கும் போதே வந்து பெரியார் சாதிய ஒடுக்குமுறைகளுக்கும் தீண்டாமைக்கும் எதிரான போராட்டத்தை வந்து தொடங்கிட்டார். அப்படி அவர் நடத்திய ஒரு முக்கியமான போராட்டம் தான் வைக்கம் போராட்டம். அந்த போராட்டம் ஏன் நடந்ததுன்னு பார்க்கலாம். சுதந்திரத்துக்கு முன் திருவிதாங்கூர் மன்னரின் ஆளுகைக்கு உட்பட்ட கேரள மாநில பகுதிகளில் வந்து சாதிய ஒடுக்குமுறைகள் மிக தீவிரமா வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு. பெருவாரியான மக்கள் மிக இழிவா வந்து அங்க நடத்தப்பட்டாங்க. தொட்டால் தீட்டு என்பதை தாண்டி அவங்க நிழல் பட்டாலே தீட்டு, பார்த்தாலே தீட்டு என்பன போன்ற கொடிய பழக்க வழக்கங்கள் வந்து நடைமுறையில இருந்தது. எல்லா இடங்களுக்கும் எல்லா மக்களாலும் வந்து போக முடியாத ஒரு சூழல் வந்து இருந்தது. குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட மற்றும் பட்டியலின மக்களால் அரண்மனையும் கோவில்களையும் சுற்றி இருந்த பொது சாலைகள்ல வந்து நடக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது. அந்த தடை விதிக்கப்பட்ட பகுதிகளை வந்து குறிக்க அறிவிப்பு பலகைகளும் வந்து வைக்கப்பட்டிருந்தது. வைக்கம் மகாதேவர் கோவிலையும் வந்து அதே நிலைமை தான். அந்த கோவிலை சுற்றி இருந்த பொது சாலைகள்ல பார்ப்பனர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்களால் வந்து போக முடியும். ஆனா இந்து மதத்தை சேர்ந்த பிற்படுத்தப்பட்ட மற்றும் பட்டியலின மக்களால் வந்து செல்ல முடியாது. அந்த சாலைகள்ல நடக்க முடியாது அப்படின்றது மட்டும் பிரச்சனை இல்லை. அந்த சாலைகள்ல தான் முக்கிய government buildings, police station, court போன்றவைகளும் வந்து இருந்தது. அதையும் வந்து அந்த மக்களால் பயன்படுத்த முடியாத ஒரு சூழல். இதை எதிர்த்து தான் கேசவ மேனன் தலைமையிலான கேரள காங்கிரஸ் கமிட்டி வந்து போராடணும்னு முடிவு பண்றாங்க. அந்த போராட்டத்தை பத்தி தொடர்ச்சியா பார்க்கலாம்.